மல்லிகைக்கும் மட்டன் தோசைக்கும் பாசத்துக்கும் மட்டுமல்ல, போஸ்டருக்கும் படு ஃபேமஸ் தான் மதுரை. மதுரை மாவட்டத்தில் திரும்பிய பக்கமெல்லாம் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்கள் சமூக வலைதளங்களை நிச்சயம் கலக்கும். காரணம், நக்கல் நையாண்டியுடன் விமர்சனம் செய்யும் விதமாக வசீகர வார்த்தைகள் போஸ்டர்களில் இடம்பெறும். அதிலும் சினிமா நடிகர்கள் குறித்த போஸ்டர்கள் என்றால் சொல்லவே தேவையில்லை. தங்கள் ஆதர்ச நாயகனை உயர்த்தியும் போட்டி நடிகரை கடுமையாக விமர்சித்தும் போஸ்டர் ஒட்டும் போட்டியில் ஒரு தரப்பு எட்டடி பாய்ந்தால் எதிர்த்தரப்பு பதினாறு அடி பாயும். அவ்வாறு விஜய் அஜித் ரசிகர்களிடையே சில காலமாக போட்டிகள் இல்லாதிருந்தது. காரணம், விஜய் அரசியல் பக்கம் செல்வதாலும் அஜித் பைக் ரேஸ், சுற்றுப்பயணம் இவற்றில் கவனம் வைத்ததாலும் இருவரது ரசிகர்களும் அடக்கி வாசித்தனர். ஆனால் தற்போது விஜயின் கோட் படமும் அஜித்தின் விடாமுயற்சி படமும் வெளியாக இருக்கிறது. மேலும் அஜித் நடிக்கும் குட் பேட் அக்லி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாக உள்ளது. இதன் காரணமாக அஜித் ரசிகர்களிடம் உற்சாக வெள்ளம் ஆர்ப்பரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் மதுரை மாநகர் முழுவதும் விஜயை விமர்சிக்கும் விதமாக அஜித் ரசிகர்கள் ஒட்டிய போஸ்டர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அஜித்தின் நடிப்பில் ஐம்பதாவது படமாக வெளியான மங்காத்தா படம் வெளியாகி பதிமூன்று ஆண்டுகள் ஆன நிலையில் இதனை கொண்டாடும் விதமாக பரபரப்பு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. அதில் பிளாக் பஸ்டர் ஹிட்டெல்லாம் கோட் நீ நினைத்தாலும் அமையாது என்றும் கிங் மேக்கர்டா என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நடந்து முடிந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் indian அணி வெற்றி பெற்றது. இதனை கொண்டாடும் வகையில் indian அணியை பாராட்ட முடிவெடுத்த அஜித் ரசிகர்கள் விடாமுயற்சியால் கிடைத்த மாபெரும் வெற்றி என குறிப்பிட்டுள்ளனர். நடிகர் விஜய் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி அடுத்த கட்ட பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இதுபோன்ற போஸ்டர்களால் தமிழகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.